Hello friends, welcome to Dhanya Thanjavur சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே ஈஸியாக எப்படி parotta செய்யலான்னு பார்க்கலாமா? parotta செய்கிறது ரொம்ப பெரிய வேலை, கஷ்டமான வேலைன்னு நினைப்போம். ஆனால் ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். அதுக்கு அரை கிலோ வந்து மைதா மாவு எடுத்துக்கிறேன். அதில் இது போல் நடுப்புற ஒரு குழி போட்டுக்கோங்க. அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஜீனி தான் சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கையை வச்சு விஸ்கு மாதிரி கை வச்சுக்கிட்டு நல்லா வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா மாவை கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சதுக்கப்புறம் மாவை வந்து நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா நமக்கு சாஃப்டாகி வரும். இந்த மாதிரி நல்லா அடித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாகி வருது பாருங்கள். இது போல் நல்லா வந்து அடித்து எடுத்துட்டு இந்த மாவு வந்து ஒரு 2 மணி நேரம் நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்குவோம். அப்போ தான் மேலே மாவு காயாமல் நல்லாயிருக்கும். அதனால் இது போல் மாவை வந்து கொஞ்சமாக எண்ணெயை மேலே ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் மாவு அப்படியே ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம கவுண்டர் டாப்பை வந்து நல்லா தண்ணி வச்சு கழுவிட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க, ஈரம் இல்லாமல். அப்போ தான் நம்ம parotta போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஊறின மாவை இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். மாவை இது போல் சப்பாத்தி போல் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்டாக இது போல் தேய்ச்சிக்கிட்டால் நமக்கு மாவை வீசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ரவுண்டாக நல்லா தேய்ச்சிட்டு அதை வந்து இப்படி கைகளால் பிடிச்சி மாவை நல்லா வீசி விடுங்க. கொஞ்சம் இது மாதிரி இழுத்து பிடிச்சோம்னாக்கா நமக்கு அதுவாகவே அழகாக மடிப்பு விழும். இது போல் நல்லா மடித்து விட்டு ரவுண்டாக வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதே போல் எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம்.
22,
இது ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இது போல் ரவுண்டாக தட்டி எடுத்து தோசைக்கல்ல சுட்டு எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான். அவ்வளோதான், நமக்கு சாஃப்டான parotta நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்.